ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 118ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் பேரில் வைக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆனால் நாம் பல நேரம் தெய்வம் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை விட மனிதர்கள் நமக்கு கொடுக்கிற உறுதிமொழிகளை நாம் நம்புகிறோம். நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் வந்து நான் உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன், பக்கபலமாக இருக்கிறேன், இந்த காரியத்திலே நான் உங்களுக்கு ஒத்தாசை செய்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று மனிதர்கள் சொல்லும் பொழுது அவர்களுடைய வார்த்தையின் பேரில் நாம் நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று சொன்னால், எல்லா நேரங்களிலும் அது வெற்றியாக அல்லது ஜெயமாக மாறிவிடாது. பல நேரங்களில் அது தோல்வியையும் ஏமாற்றத்தையும் நமக்கு கொண்டு வந்துவிடும். கேட்ட வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆகினால் மனிதர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. மனுஷ தயவு நமக்கு தேவைதான். ஆனால் அதே வேளையிலே நம்முடைய நம்பிக்கை தேவன் பேரில் எப்பொழுதும் காணப்பட வேண்டும். ஏனென்றால் மனிதர்கள் சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவர்கள். பல நேரங்களில் நமக்கு உதவி செய்ய நினைத்தும் அவர்களால் உதவி செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டு விடலாம். ஆகையினாலே இப்படிப்பட்ட தோல்வியை நாம் சந்திப்பதற்கு பதிலாக மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர். மனிதர்கள் சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவர்கள், தேவனோ சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர். ஆகினாலே நம்முடைய நம்பிக்கை அவர் பேரில் இருக்குமானால் நிச்சயம் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாமல் நாம் எதிர்பார்த்த நன்மையை, ஏன் அதிலும் மேலானவைகளை தேவன் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பதில் உண்மையுள்ளவர். எலியா என்கிற தேவனுடைய மனுஷன் தேசத்திலே பஞ்சம் உண்டான போது கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிருந்தான். அந்த ஆற்று நீர் வற்றி போன பிற்பாடு ஆண்டவர் அவனுக்கு கட்டளையிட்டார், நீ சாரிபாத் என்கிற ஊருக்கு போ, அங்கே உன்னை ஆதரிக்க உன்னை பராமரிக்க ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இவன் கடந்து போகிறான். அந்த விதவை வீட்டில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் மாத்திரமே இருக்கிறது. அந்த விதவை இப்படி சொல்லுகிறார், நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்துப்போக 2 விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறேன், என்னிடத்தில் வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னபோது எலியா கர்த்தருடைய வார்த்தையாக ஒரு காரியத்தை சொன்னார். முதலில் அதிலே ஒரு சிறிய அடையை பண்ணிக்கொண்டு என்னிடத்திலே வா, பிற்பாடு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்திலே மழையை கட்டளையிடுகிற நாள் வரையிலும் பானையில் மாவும் குறையாது, கலசத்தில் எண்ணெயும் குறையாது என்று சொல்லி கொடுத்தான். அந்த வார்த்தையின்படி, அந்த தேவனுடைய வார்த்தையின்படி அவள் செய்தபோது அந்த பஞ்சகாலம் முழுவதிலும் அவர்கள் வீட்டில் பஞ்சம் ஏற்படவில்லை. பாருங்கள் பிரியமானவர்களே, நம்பிக்கையை தேவன் பேரிலும் தேவனுடைய வார்த்தையின் பேரிலும் நாம் வைக்கும்போது அது சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் அந்த சூழ்நிலை நம்மை மேற்கொண்டு விடாதபடிக்கு சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதில் உண்மையுள்ளவர். ஆகினால் இந்த காலை வேளையில உங்கள் நம்பிக்கை, உங்கள் பற்றுதல் தேவனை சார்ந்திருக்கட்டும். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே உங்களுக்கு நலமானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட எங்கள் தேவனே, இந்த காலை வேளையில உம் பேரில் தங்கள் நம்பிக்கை வைக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நன்மையினாலே அவர்களை திருப்தியாக்குவீராக. நீர் இயற்கைக்கும் சூழ்நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட தேவன் என்பதை இந்த காலை வேளையில நீர் வெளிப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எல்லா நிலையிலும் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம் என்பதை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். ஆமென்.